கிம்பாக்கத்துலேருந்து கோயம்பேடு வித்தியாசமான ரூட்டு கே கே நகர்லருந்து நெசப்பாக்கும் சின்மயா நகரெல்லாம் போறோம் இப்போ வாங்க இந்த டிராவல் வீடு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இப்போ என்னுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க செவன்டி சி இது ஒரு சாதாரண கட்டண பேருந்து தான் இங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னா நீங்கள் ஒட்நாட் போர் சீ சூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் இங்கேருந்து டிக்கெட் வேறு கோயம்பேடுக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ருபீஸுங்க ஆப்போசிட்டில் இருக்கிற கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இந்த பஸ்ஸு நிற்காது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க உங்களுக்கு நான் இந்த பஸ்ஸை வந்து எதுக்கு ரெஃபர் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா கே கே நகர் வடபழனி நெசப்பாக்கம் எம்ஜிஆர் நகர் இளங்கோ நகர் சின்மயா நகர் இதெல்லாமே போகிறவங்க இந்த பஸ்ஸில் போகலாம் மற்றபடி உங்களுக்கு கோயம்பேடு தான் நான் போக போகிறேன்றவங்க ஒன் நாட் ஃபோர் சி அண்ட் ஏ கூட செகண்ட் சாய்ஸாக தான் சொல்லுவேன் அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க பெருங்களத்தூர் பிரிட்ஜு மேலே இப்போ ஒர்க் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த பஸ் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வாயில் போகாதுங்க தாம்பரம் போய் அது வழியாக தான் உங்களுக்கு வரும் இப்போ அடுத்ததாக பஸ் நிற்கிறது இரும்புலியூர் பஸ் ஸ்டாப் இரும்புலியூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாம்பரம் பஸ் ஸ்டாப் கோயம்பேடு மார்க்கெட் போகிறதுக்கு உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து கூட பஸ் வசதி அவைலபிளாக தான் இருக்கு செவன்ட்டியில உங்களுக்கு கோயம்பேடு மார்க்கெட் போட்டே வரும் நிறைய பேர் இந்த தாம்பரம் பண்ணிப்பாங்க இப்போ அடுத்ததா பஸ் உள்ள பஸ் ஸ்டாப்ல இருந்து பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் டிபி ஹாஸ்பிட்டல் தண்ணே உங்களுக்கு வர்றதா குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப் இதுதாங்க குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது குரோம்பேட்டை சரவணாஸ்தோஸ் பஸ் ஸ்டாப் குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்கறதாங்க பம்மல் அனகாபுத்தூர் குன்றத்தூருக்கு எல்லாமே போகிறதுக்குண்டான வழி அதையும் தாண்டின உடனே பஸ் இப்போ நிற்கிறது தான் பல்லாவரம் பஸ் ஸ்டாப் பல்லாவரத்துக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறது ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்புங்க இந்த பஸ் டிராவல் நார்மல் கட்டண பேருந்துன்றதுனால நிறைய பஸ் ஸ்டாப்ல நின்று தான் வருது நீங்க சீக்கிரமாக ரீச் பண்ணணும்னா ஒரு டீலக்ஸ் பஸ்ஸாக சூஸ் பண்றது ரொம்பவே பெஸ்ட் இது அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது ஆசர்கானா பஸ் ஸ்டாப்புங்க ஆலந்தூர் மெட்ரோ பஸ் ஸ்டாப்பு தாங்க அசர்கானா ஆலந்தூர் மெட்ரோவுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம ஏறது பாத்தீங்கன்னா கத்திப்பாரா பிரிட்ஜு தாங்க இந்த கத்திப்பாரா பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தாங்க தாங்கல் பஸ் ஸ்டாப் தாங்கல் பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தாங்கல் மெட்ரோ அதையும் தாண்டிங்கன்னா வர்றது தாங்க இந்த அம்பாள் நகர் பஸ் ஸ்டாப் அம்பாள் நகருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது காசி தேட்ரு காசி தேட்ரு தான உடனே உங்களுக்கு வர்றதாங்க பிஎஸ்என்எல் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பஸ் ஸ்டாப் பிஎஸ்என்எல் டெலிஃபோன் அப்புறம் பஸ்ஸு உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு போகாதுங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் ஆகி தான் வரும் அதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றது இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்களுக்கு பஸ்ஸு ரைட்டெல்லாம் கட் ஆகாதுங்க ஸ்டேட் ரோடு தான் அடுத்ததாக பஸ் நிற்கிறது கேகே நகர் பஸ் டிப்போ பஸ் ஸ்டாப் ஏகே நகருக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பஸ் ஸ்டாப் எம்ஜிஆர் நகருக்கு அடுத்ததா டாடா உடுப்பி ஹோட்டல் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறது எம்ஜிஆர் நகர் பஸ் ஸ்டாப் எம்ஜிஆர் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக ஸ்ட்ரெயிட்டாக வந்திங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்டில் வர்றது முனுசாமி சாலை பஸ் ஸ்டாப் முனுசாமி சாலை பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்தது தான் பஸ் நிற்கிறது வெஸ்ட் டிப்போ பஸ் ஸ்டாப்புங்க இந்த கேகே நகரில் டிப்போன்னு சொல்லும்போது நிறைய பேர் இந்த வெஸ்ட் டிப்போ மாறி வந்து நிற்பாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் இருக்குது பெஸ்ட் இப்போலேருந்து உங்களுக்கு அடுத்ததாக ரைட்டில் கட் ஆகி போகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெசப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க பொதுவாக கிளாம்பாக்கத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாக்கில் எல்லாமே பஸ்ஸு சுத்தமாக கிடையாது இந்த பஸ்ஸு கொஞ்சம் ரேரான பஸ்ஸு தான் இப்போது நெசப்பாக்கம் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு ஆர்காட் ரோடு வந்து ஜாயின் பண்ணிட்டோங்க ஆர்காட் ரோடில் இப்போ பஸ்ஸு நிற்கிறது அவிச்சி ஸ்கூல் பஸ் ஸ்டாப் கவிச்சி ஸ்கூல் தாண்டி பஸ்ஸு உங்களுக்கு யூ டேன் போட்டு தான் வரும் மேக்ஸிமம் பஸ்ஸு இப்போத்தேக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால இப்படி இப்படித்தாங்க போய்ட்டுருக்கு இந்த ரோட்டில் உங்களுக்கு பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட்டாகிறது தான் காளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட் இந்த காளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா இளங்கோ நகர் பஸ் ஸ்டாப்புங்க இளங்கோ நகருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க நடேசன் நகர் பஸ் ஸ்டாப் ஓகே வி பஸ் கிட்டத்தட்ட நம்ம கோயம்பேடு வந்து ரீச் பண்ண போகிறோம் நடேச நகருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நிற்கிறது சின்மையான் நகர் பஸ் ஸ்டாப்புங்க நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து சின்மையான் நகர் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஷார்ட்டாக போகிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சி பஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பஸ்ஸுங்க ஸ்ட்ரெயிட்டாக கோயம்பேடு வந்து வேறு எங்கேயாவது போகணுன்னா நீங்கள் இந்த ரூட்டை சூஸ் பண்ணாதீங்க ஒன் நாட் டூர் சிஏ சூஸ் பண்ணுங்கள் இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க இந்த லெஃப்ட் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போறதுக்கு உண்டான வழி ஓகே வியூவர்ஸ் ஒன் தேர்ட்டிக்கு நான் கிளம்பாக்கத்தில் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன் கோயம்பேடு வந்து ரீச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட த்ரீ ஃபைவ் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஜேர்னியில் நான் இந்த கோயம்பேடு வந்து ரீச் பண்ணேன் இந்த ரூட்டு ஒரு புது ரூட்டா இருந்தது உங்க எல்லாருக்குமே இந்த வழி நல்லாவே புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் ஓகே விவர்ஸ் இப்போ நம்ம இந்த கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டோம் டிராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது உங்க எல்லாருக்கும் இந்த ரூட் நல்லாவே புரிஞ்சிருக்கும் நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்துல நான் உங்களை சந்திக்கிறேன் துறந்தார் பெருமை துணைக்கூறின் மையத்து எண்ணிக் கொன்றற்று எப்படி இவ்வுலகில் வாழ்ந்து மறைந்தவர்களின் எண்ணிக்கையை அளவிட்டு கூற இயலாதோ அதே போன்றே பற்றை துறந்து வாழும் துறவிகளின் பெருமையினை அளவிட்டு கூற இயலாது